Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இன்னைக்கு வந்து நம்ம வீடியோல என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம்னா, காம்போ ஆஃபர் மாதிரி காம்போ டாபிக் வந்து பார்க்க போறோம். ஸோ என்ன காம்போ அப்படின்னு பார்க்கும்போது, சைவம் வைணவம் இது ரெண்டுமே சேர்ந்து இந்த ரெண்டு கம்யூனிட்டியில இருக்கிறவங்களும் ஒன்னா செலிப்ரேட் பண்ற ஒரு நாள் வந்து வந்திருக்கு, கிருத்திகை அண்ட் கோகுலாஷ்டமி. ஸோ இந்த நாள்ல கூடுதலா தேய்பிறை அஷ்டமியும் வந்து வர்றதால ஸோ இன்னைக்கு மூணு காம்போவா நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ தேய்பிறை அஷ்டமிக்கு bairavar மெசேஜ், கிருத்திகைக்கு முருகர் மெசேஜ் அண்ட் கோகுல அஷ்டமிக்கு கிருஷ்ணர் மெசேஜ் கிருஷ்ணர் மெசேஜ். ஸோ இந்த மூணு மெசேஜும் நம்ம வந்து இந்த ஒரே வீடியோல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் கிறிஸ்டல் செலெக்ஷன் வந்து காட்டிடுறேன். So blue colour crystal pile number one, white colour crystal pile number two and green colour crystal pile number three. So இந்த மூணு கிறிஸ்டல்லையும் உங்களுக்கு எந்த கிறிஸ்டல் நீங்க சூஸ் பண்ண போறீங்க அப்படின்றத கண்ணை மூடி மனசுல பைரவரையோ முருகரையோ கிருஷ்ணரையோ நீங்க யாரையாவது மனசுல நினைச்சு, இந்த மூணு பேரும் மனசுல நினைச்சுக்கிட்ட ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கான மூணு பேருனுடைய மெசேஜ் அண்ட் அட்வைஸும் நம்ம வந்து இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். ஸோ நீங்க உங்க கிறிஸ்டலுக்கான மெசேஜ் அண்ட் அட்வைஸை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஓம் முருகா கிருஷ்ணா பைரவா போற்றி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தேய்பிறை அஷ்டமிக்கான bairavar மெசேஜ். ஸோ உங்களுக்கான bairavar மெசேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு இழுபறியா இருந்த வேலைகள், என்ன முழுமையடையாத இருந்த காரியங்கள், இது எல்லாமே ஒரு முழு முழுமை பெற பெறப்போகுது. ஒரு வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது. முடிவுன்றது வந்து ஆஹ் நன்மையான முடிவுகள். ஸோ முழுமை அடைதல். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாரு. கண்டிப்பா ஆஹ் உங்களுக்கான மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ நீங்க எந்த மாற்றத்துக்காக நீங்க பைரவரை வந்து வழிபட்டுட்டு இருக்கீங்களோ, ஆஹ் எதை வந்து ப்ராக்ரஸ் பண்றதுக்காக பைரவரை வந்து வழிபாடு செய்றீங்களோ, ஸோ நிச்சயமா அதெல்லாம் உங்களுக்கு ஒரு லக்கா வந்து அடிக்க போகுது. ஒரு அதிர்ஷ்டம் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி மாற்றங்களும் அந்த மாதிரியான ப்ராசஸும் உங்களுக்கு வந்து ஆஹ் பலன் அளிக்க போகுது அப்படின்றது bairavar உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. முருகர் மெசேஜ் உங்களுக்கு என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, தொடர்ந்து வந்து ப்ரே பண்ணுங்க. அண்ட் ப்ரே பண்றது வந்து உங்களுடைய மனதுல இருந்து வரணும், மனதார ப்ரே பண்ணணும். ஸோ நம்ம வந்து கோவிலுக்கு போறோம், இந்த கோவில்ல இந்த கடவுளோட கோவிலுக்கு போறோம், ஸோ அதனால இப்படி ப்ரே பண்ணணும் அப்படின்னு நின்று ப்ரே பண்ணிட்டு சட்டு சட்டுன்னு வந்துட்டே இருக்கிறது இல்லை. மனதார நம்ம வந்து ப்ரே பண்ணணும்.
ஏதாவது உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் இருக்கலாம், இல்ல ஏதாவது நீங்க அடையணும் ஆசைகள் இருக்கலாம், நிறைவேறணும் அப்படின்னு இருக்கலாம். இல்ல சில பேருக்கு அதெல்லாம் இருக்காது, கோவில போய் நின்னு எனக்கு அந்த தியானம் மாதிரி பண்ணாலே ஓகே அப்படின்றது. சோ இது எதா இருந்தாலும் மனதார வந்து பண்ணணும். ஒரு ஹரிபரியில பண்றதோ இல்ல வந்து கடமைக்கே இந்த இப்படி ப்ரேயர் பண்ணா இது கிடைக்கும் அப்படின்னு கடமைக்கே பண்றதோ அப்படி இருக்கக்கூடாது. எப்போ நீங்க மனதார நீங்க வந்து முழுமையா முழு மனதோட ப்ரேயர் பண்றீங்களோ, அதை எஸ்பெஷலி முழு மனதோட முருகர்கிட்ட வேண்டுறீங்களோ, முருகரை வந்து ப்ரேயர் பண்றீங்களோ, நிச்சயமா உங்களுக்கு மலை போல இருக்கிற காரியங்கள் கூட அது ரொம்ப ரொம்ப சுலபமாயிடும். அது சீக்கிரமா உங்களுக்கு வந்து கை கொடும். சோ இந்த விஷயத்த நீங்க வந்து பண்ணணும் அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். இப்போ நம்ம வந்து ஆஹ் கோகுலாஷ்டமி இதுக்கான கிருஷ்ணர் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். சோ கிருஷ்ணர் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இது எஸ்பெஷலி ஆஹ் குழந்தை வரம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு, பார்த்துட்டு இருக்கவங்க, நீங்க லேடிஸ் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கிருஷ்ணரே வந்து குழந்தையா பிறப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ், ரொம்ப ரொம்ப ஒரு ஹை பாசிட்டிவான ஒரு மெசேஜ் கன்வே பண்றாங்க. ஸோ நிச்சயமா இந்த கோகுலாஷ்டமியில நீங்க விரதம் இருந்து ஆஹ் லைக் விரதம் இருந்து அம்பால வழிபடுறீங்க அப்படின்ற போது, லக்ஷ்மி தேவியை வழிபடுறீங்க அப்படின்ற போது, ஸோ கண்டிப்பா உங்களுக்கு கிருஷ்ணருடைய அந்த பிளஸ்ஸிங் பரிபூரணமா கிடைக்கும். ஸோ இதனால ஆஹ் யார் யாரெல்லாம் குழந்தை வர்றதுக்காக வேண்டிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து ஆஹ் லைக் கிருஷ்ணரே உங்களுக்கு வந்து குழந்தையா வந்து பிறப்பாரு. ஆண் குழந்தை எதிர்பார்க்கறவங்களுக்கு அந்த ஆண் குழந்தை வரம் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மெசேஜா இருக்கு. அண்ட் இதை தாண்டி நார்மலா இருக்கிறவங்க வந்து நீங்க ஆஹ் பூமி மாதா பூஜை வந்து பண்றதுக்கோ இல்ல ஒரு நிலம் வாங்கி பூ இடம் வாங்கி பூமி பூஜை பண்றதுக்குமான அந்த வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இந்த கோகுல அஷ்டமியை நீங்க வந்து கிருஷ்ணருக்கு இதை வந்து இந்த விஷயத்துக்காக நீங்க வேண்டிக்கிட்டீங்க, விரதம் இருந்தீங்கன்னா ஸோ நிச்சயமா அந்த பூமி பூஜை பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றதுதான் கிருஷ்ணர் உங்களுக்கு இந்த கோகுல அஷ்டமியில சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் ஒன், நம்ம இப்போ மூணு பேருனுடைய மெசேஜ் அண்ட் அட்வைஸும் பார்த்துட்டோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஓம் முருகா கிருஷ்ணாய பைரவா போற்றி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பைல் நம்பர் டூ, யாரெல்லாம் இந்த ஒயிட் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான மெசேஜ் பார்க்கலாம். ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன மெசேஜ் நம்ம பார்க்க போறோம்னா ஆஹ் theipirai ashtami. ஸோ தேய்பிறை அஷ்டமிக்கான bairavar மெசேஜ் என்ன உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ bairavar உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆஹ் நீங்க வந்து எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும், அந்த ஒரு மழலை தன்மை உங்களுக்குள்ள புதஞ்சிருக்கு, லைக் வந்து சுட்டித்தனமா இருப்பீங்கன்னா ஸோ அந்த விஷயத்த கொஞ்சம் வெளிப்படுத்துங்க அப்பப்போ. அப்பதான் உங்களுக்கு வந்து மத்த நீங்க எவ்வளோ பெரிய ஆஹ் ஒரு பிசினஸ் பண்றீங்க இல்ல ஒர்க்ல இருக்கிறீங்க, எவ்வளவு கஷ்டமான வேலைகள்ல நீங்க வந்து உங்க லைஃபை புகுத்திட்டு இருந்தாலும் பட் இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த குழந்தைத்தன்மை. ஸோ அதன் மூலயமா நீங்க வந்து கொஞ்சம் பிளேஃபுல்லா இருக்கிறது, ஆஹ் ஹாப்பியா இருக்கிறது, இதெல்லாம் தான் உங்களுக்கு அந்த கஷ்டமான ஒரு அந்த வேலை அந்த சுமை இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து உங்களுக்கு வெளியேறதுக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியா வந்து கிடைக்கும். அண்ட் நீங்க போத் உங்க லைஃப்ல நடக்கக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், ஏற்ற இறக்கங்கள், நல்லது கெட்டது, இது எல்லாத்துலயும் வந்து நீங்க பேலன்ஸ்டா போக முடியும். ஸோ கெட்டது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் அதுல போய் டவுன் ஆகுறது, இல்ல நல்லது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் வந்து ஹாப்பி ஆயிட்டு ஆஹ் அது ஒரு ஈகோவா மாறுறது, இப்படி இல்லாம எது நடந்தாலும் ஒரு சமநிலையோட வந்து இன்னும் லேர்ன் பண்ணணும், இன்னும் நிறைய கத்துக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வருவீங்க. ஸோ அதுக்கு உங்களுடைய அந்த குழந்தைத்தனமான சில ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்குள்ள இருக்குன்னா ஸோ அதை கண்டிப்பா நீங்க வெளி கொண்டு வாங்க அப்படின்றதுதான் bairavar உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ முருகர் மெசேஜ் என்னன்னா, முருகரும் வந்து உங்களுக்கு அதுக்கு ரிலேட்டடான ஒரு மெசேஜ் தான் வந்து கொடுக்குறாரு. நீங்க வந்து நிறைய ஹீலிங் வந்து எடுக்கணும், சரிங்களா? ஸோ உங்களை சுத்தி நிறைய ஆஹ் நல்ல தேவதைகள் இருக்கிறாங்க, பாசிட்டிவான ஒரு வைபை கொடுக்கக்கூடிய ஒரு தேவதைகள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த நல்ல தேவதைகளினுடைய ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து கிடைக்கணும். அண்ட் அதன் மூலியமா உங்களுக்கு நிறைய ஹீலிங் வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஹீலிங் உங்களுக்கு மனசுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹீலிங் வந்து கிடைக்குதோ, ஸோ அப்பதான் உங்களுக்கு இன்னும் நிறைய ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். உங்களோட லைஃப்ல இன்னும் அதிகப்படியா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கும் ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதன் மூலியமா உங்களுக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்கும். நீங்க எப்போ உங்க மனதார ஹீல் ஆகுறீங்களோ, நிறைய விஷயங்கள் வந்து ரெக்கவர் ஆகுறீங்களோ, ஸோ அப்பதான் உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும் உங்க லைஃப்ல. ஸோ அதன் மூலியமா நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் உங்களை சுத்தி இருக்கிற நல்ல தேவதைகளை பயன்படுத்தி நீங்க உங்களுக்கு மனதுக்கு தேவையான ஹீலிங்கை வந்து எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ அது முருகர், சில பேருக்கு எனக்கு தேவதையெல்லாம் அதை எப்படி நான் ரிலேட் பண்றது, கனெக்ட் பண்றது எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ முருகரையே நீங்க வந்து ஒரு தேவதையா எடுத்துக்கிட்டு அவரு சைட்ல இருந்து நீங்க அவர்கிட்டயே ஒரு எனக்கு ஒரு நல்ல ஹீலிங் கொடுங்க மனதுக்கு, நான் எல்லா விஷயத்துல இருந்து ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா அதுக்கான வழியை வந்து உங்களுக்கு காட்டுவாரு. ஸோ இந்த விஷயத்த நீங்க வந்து ப்ராசஸ் பண்ணணும். அண்ட் நிறைய கிரீன் கலர்ஸை வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்றது, நிறைய கிரீன் கலர் யூஸ் பண்றதுனாலயோ அண்ட் வந்து இந்த மரகத பச்சை கல் இல்ல மரகத பச்சை கலர் இதை வந்து யூஸ் பண்றதுனாலே உங்களுக்கு அந்த ஹார்ட் சாக்ரா வந்து ஹீல் ஆகும். ஸோ அதுல இருக்கிற பிளாக்கேஜஸ் வந்து ரிமூவ் ஆயிடும். ஸோ இதுதான் உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. இப்போ நம்ம கோகுல அஷ்டமிக்கான கிருஷ்ணர் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். சோ கிருஷ்ணர் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, ஆஹ் உங்களுடைய ஆசைகள்ல இருந்து விடுபடுங்க, வெளியே வாங்க அப்படின்றாங்க.
உங்களுடைய இந்த டிப்ரெஷன், ப்ரெஷர், இந்த மன இறுக்கம், இதுக்கெல்லாம் காரணம் என்ன பாத்தீங்கன்னா ஆசைகள் தான். ஸோ இந்த ஆசையனால வந்து நிறைவேற்ற முடியல, இந்த ஆசை எனக்கு கிடைக்கலையே அது அப்படின்ற ஒரு எனர்ஜி தான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மன இறுக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ அந்த ஆசைகளை எப்ப நீங்க வந்து அதுல இருந்து வெளியே வரீங்களோ அப்ப உங்களுக்கு வந்து நிறைய ஒரு ஹீலிங் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அண்ட் வந்து இருக்கிறத வச்சு வந்து எப்படி ஹாப்பியா இருக்க வாழ்றது அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ அந்த ஆசைகளை வந்து நீங்க வந்து விடுவிக்கணும். அண்ட் வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா ஸோ அதுல இன்னும் எப்படி நீங்க வந்து பெஸ்டா நீங்க அவங்களுக்கு நடந்துக்கணும், ஆஹ் உங்களால வந்து மத்தவங்க சிரிக்கணும். ஸோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களை வந்து நீங்க சிரிக்க வைக்கணும். இதன் மூலியமாவும் உங்களுக்கு ஆஹ் நிறைய நிறைய நல்ல நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த ஹார்ட் சக்ரா ஹீலிங்கும் வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த மூணு பேருனுடைய மெசேஜுமே மூணு கார்ட்ஸுமே எல்லாமே ஒரே விஷயத்தை தான் குறிப்பிடுது, ஒன்னாவே வந்து ரிலேட் ஆகுது. ஸோ அது என்னன்னா நீங்க ஹார்ட் சக்ரா ஹீலிங் வந்து ஆஹ் எடுத்துக்கணும், அந்த ரெக்கவரி உங்களுக்கு நடக்கணும். ஸோ அது ஏன் அது அந்த ஹீலிங் உங்களுக்கு வேணும்னா நீங்க அப்பதான் மனதளவுல எல்லா டிப்ரெஷன் எல்லா விஷயத்துல இருந்தும் நீங்க வந்து வெளியே வருவீங்க, மத்தவங்க மேல அன்பு காட்டுவீங்க. அண்ட் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த குழந்தை தன்மை அதை வந்து வெளியே கொண்டு வரும் போது தான் உங்களுக்கு இன்னும் ஒரு ஹாப்பியான லைஃப் நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அமைச்சிக்க முடியும். அண்ட் அதன் மூலியமா உங்களை சார்ந்து இருக்கவங்களையும் நீங்க சந்தோஷமா வச்சுக்க முடியும். ஸோ இது நடந்துட்டாலே உங்களுக்கான எல்லா விதமான பிளெஸ்ஸிங்ஸும் வந்து கிடைக்கும் அப்படின்றதுதான் இங்க மூணு பேரையும் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான மெசேஜ் அண்ட் அட்வைஸ் நம்ம வந்து பார்த்துட்டோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஓ முருகா பைரவா கிருஷ்ணாய போற்றி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பைல் நம்பர் த்ரீ யாரெல்லாம் இந்த கிரீன் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான ஆடி மாதத்துக்கான ஸ்பெஷல் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஆஹ் தேய்பிறை அஷ்டமிக்கான bairavar மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான bairavar மெசேஜ் என்னன்னா ஆஹ் கண்டிப்பா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு சக்சஸ் கிடைக்கும். நீங்க எதுலெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்களோ, ஸோ எதுக்கெல்லாம் எதுல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைச்சீங்களோ, சில பேர் வந்து ஃபேமிலிக்குள்ளேயே அங்கீகாரம் தேடுவாங்க. சில ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், ஆஹ் ஆஹ் சில பேரா இருக்கட்டும், ஃபேமிலிக்கே நிறைய உழைச்சு உழைச்சு பட் அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் வந்து கிடைக்காம இருக்கும். எனக்கு எப்பதான் இந்த அங்கீகாரம் கிடைக்கும், ஆஹ் இந்த சென்ஸ் அங்கீகாரம்ன்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் மத்தவங்க கிட்ட இருந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இருந்து ஒரு மரியாதை, அவங்களுக்கு மேல மரியாதை நிமித்தமா நடத்துறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுமே ஒரு சக்சஸா தான் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அப்படியாப்பட்டவங்களுக்கும் சக்சஸ் அந்த ரெக்கக்னேஷன் வந்து கிடைக்கும். அண்ட் ஆப்வியஸ்லி வேலையில இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ்ல இருக்கீங்க, வேற ஏதாவது ஒரு பேஷன் ஓரியன்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ஆஹ் ஒரு பிரபலமான வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற போது ஸோ கண்டிப்பா அதுலயும் உங்களுக்கு ஒரு ஆஹ் ஒரு பெரிய இடத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம், ரெக்கக்னேஷன் நிச்சயமா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதனால உங்களோட செல்ஃப் எஸ்டீம் ஆனது இன்னும் உ- உயரும் அப்படின்றது. ஸோ கண்டிப்பா அந்த சக்சஸ் உங்களுக்கு கிடைச்சே தீரும். நீங்க தொடர்ந்து bairavar வழிபாடு எஸ்பெஷலி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கன்ஃபார்மா உங்களுக்கு அந்த சக்சஸும் நீங்க எதிர்பார்த்த அந்த ரெக்கக்னேஷனும் உங்களுக்கு வந்து கிடைச்சே தீரும் அப்படின்றதுதான் bairavar சொல்லக்கூடிய உங்களுக்கான ஒரு மெசேஜா இருக்கு. கிருத்திகைக்கு முருகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ஆஹ் முருகர் வந்து தொடர்ந்து உங்களுக்கு உங்களுடைய லைஃப் பர்பஸ் என்ன, ஸோ உங்களுடைய வாழ்நாளுக்கான அந்த பர்பஸ் என்ன, உங்களுடைய ஆன்மாக்கான ஒரு பர்பஸ் என்ன, ஸோ அதை நோக்கி தான் உங்களை வழி நடத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அதனால நீங்க எது செஞ்சாலுமே மனசுல வந்து சந்தோஷத்தோட செய்யுங்க. ஸோ ஒரு கடமைக்கேன்னு செய்யறதை விட்டுட்டு நான் இப்ப இப்படி கஷ்டப்படுறேனே, இதெல்லாம் நான் செஞ்சாதான் நான் வந்து அந்த பொசிஷன் அடைய முடியுமா அப்படின்னு ஒரு கஷ்டத்தோட வந்து செய்யாம ஹாப்பியா செய்யணும். ஸோ அந்த பொசிஷன் நம்ம சீக்கிரம் அடைய போறோம், ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமான ஒரு மனநிலைமையோட நீங்க என்ன செஞ்சாலுமே ஸோ கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு ஆஹ் ரொம்ப உங்களுக்குமே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். அண்ட் நிச்சயமா நீங்க அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல இருந்து அந்த மாதிரி ஒரு மனநிலையில இருந்து செஞ்சாதான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து சக்சஸ் ஆகும். ஸோ நிச்சயமா முருகர் உங்களை உங்களோட லைஃப் பர்பஸை நோக்கி தான் கூட்டிட்டு போறாரு. அந்த டிவைன் ப்ராசஸ்ல அவரு உங்க கூடவே வந்து உறுதுணையா இருப்பாரு. ஸோ உங்களை சுத்தி நீங்க நிறைய பட்டர்ஃபிளைஸ் பாப்பீங்க, நிறைய வந்து கலர் கலரான பூனைகள் வந்து பாப்பீங்க, இல்ல வீட்டுல பூனைகள் வந்து வளர்ப்பீங்க, இந்த அஹ், மயில் இறகு, அந்த ஒயிட் ஃபெதர்ஸ், ஸோ கோழி இறகு, ஸோ அது ஒயிட் கலர் இருக்க ஃபெதர்ஸ் அதெல்லாம் பாக்குறீங்கன்னா ஸோ இதெல்லாம் உங்களுக்கு உணர்த்துறதுக்காக தான் யூனிவர்ஸ் இந்த மாதிரியான சைன்ஸ் சிக்னேச்சர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கு. ஸோ அதை முருகரும் இங்க வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்றாரு, நீங்க உங்க லைஃப் பர்பஸை நோக்கி தான் போறீங்க, அதனால செய்யக்கூடிய வேலைகளை சந்தோஷத்தோட செய்யுங்க அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஆஹ் கோகுலாஷ்டமிக்கான கிருஷ்ணர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் bairavar கொடுத்த மெசேஜ் தான் ஆல்மோஸ்ட் கிருஷ்ணர் கிட்ட இருந்தும் மெசேஜா வருது. ஸோ உங்களுக்கு கூடி சீக்கிரத்துல ஒரு அஹ், ஒரு உங்களுக்கான ஒரு பவர், உங்களுக்கான ஒரு கௌரவம், மரியாதை அது உங்களோட உங்களை சார்ந்த சொசைட்டில உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றது. அண்ட் வந்து உங்களுக்கு இன்னும் உலகளாவிய ஒரு அறிவு, உலகளாவிய ஒரு நாலேஜ் உங்களுக்கு இன்னும் கிடைக்கும் அஹ் அப்படின்றது. எஸ்பெஷலி வந்து நீங்க ஏதாவது லாயரா இருக்கிறீங்க, இல்ல லா சம்பந்தமான ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதுல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ரெக்கக்னிஷன் வந்து கிடைக்கும் அப்படின்றது. ஸோ அதுல உங்களுக்கு உலகளாவிய நாலேஜும் அதுலயும் வந்து ஏற்படும் அப்படின்றது. தென் நீங்களும் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா இருக்கிறீங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு ஃபீல்டுல வந்து ப்ரொஃபஸர், டீச்சர் அந்த மாதிரி ஒரு ஆசானா இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ அதுக்கு இன்னும் நீங்க உங்களுக்கு கூடுதலா உங்களுடைய அந்த கெப்பாசிட்டி இன்னும் வந்து டெவலப் ஆகும். அதாவது வேர்ல்டு வைட் நீங்க வந்து அந்த ஒரு ஆசிரிய பணி அதை செய்யறதுக்கான கெப்பாசிட்டி இன்னும் உங்களுக்கு அதிகமாகும், அதுக்கான நாலேஜும் இன்னும் உங்களுக்கு அதிகமாகும். ஸோ அதை கேரி பண்ற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி ஸ்ட்ரென்த்தும் வந்து கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த கோகுலாஷ்டமியில கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பயல் நம்பர் த்ரீ உங்களுக்கான மூணு மூணு பேருடைய மெசேஜ் அண்ட் அட்வைஸும் பார்த்துட்டோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஓம் முருகா பைரவாய கிருஷ்ணா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ நேர்களே, நம்ம வந்து இன்னைக்கு காம்போ மெசேஜ் அண்ட் அட்வைஸா bairavar, முருகர் அண்ட் கிருஷ்ணருடைய மெசேஜ் வந்து பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஓம் பைரவா முருகா கிருஷ்ணா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.